ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு மிகவும் சுவையான முறையில் செம்ம சூப்பர்பான இறால் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த இறால் வறுவல் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப குயிக்காக நீங்கள் வந்து ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும் இது செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி, செம்ம சூப்பர்பாக இருக்குங்க. இது நாங்கள் வந்து ஃபிஷ், நான் வந்து கோவையில் இருக்கிறேன். கோவையில் வந்து நாங்கள் ஃபிஷ் எங்கே வாங்குவோம் அப்படின்னா மீ கணபதி அப்படிங்கிற இடத்துல மீனு கடை அப்படின்னு ஒரு கடை இருக்குங்க. பெரிய மால், ஃபிஷ் மால். ரொம்ப வித விதமாக ஃபிஷ் வச்சுருப்பாங்க அங்கே. ஏற்கனவே நான் அந்த வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். அங்கே தான் நாங்கள் போயிருக்கோம். இது வந்து சண்டே. சண்டே வந்து மார்னிங் அங்கே பயங்கர பிஸியாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து அங்கே ஃபிஷ் வாங்குவாங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வெரைட்டியாக கிடைக்கும், ரொம்ப வித விதமாக கிடைக்குங்க. பாருங்கள், இந்த கணபதியில் சூர்யா ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்டில் மீன் கடை ஃபிஷ் மால்னு இருக்குல்ல, அங்கே நாங்கள் வாங்கினோம். அங்கே வந்து ரொம்ப கூட்டம், அதனால் நாங்கள் உள்ளெல்லாம் வீடியோ எடுக்கல. ஆல்ரெடி நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கிறேன் உள்ள ஃபிஷ்லாம் எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னு. நாங்கள் வந்து வஞ்சிரமும் பாருங்கள் என்னெல்லாம் இறால் வந்து ஒன் கேஜி வாங்கிட்டு வந்திருந்தேன். அங்கே மோஸ்ட்லி க்ளீன் பண்ணி கட் பண்ணி கொடுத்துருவாங்கங்க. எனக்கு நேரம் இல்லை, அதனால் எனக்கு சீக்கிரமாக வீட்டுக்கு வரணும். அதனால் நான் இறாலை வந்து கட் ப க்ளீன் பண்ணாமல் அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் சூற மீன் ஒரு கேஜி வாங்கியிருந்தோம். சூரன்னு சொல்லுவாங்களா, டியூனா. அப்புறம் வந்து மேக்ரல், ஐயில கன்னின்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி. அப்புறம் வந்து வஞ்சிரம் வாங்கியிருந்தோம். பாருங்கள், இறால் வந்து நான் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே அந்த மிடில் வந்து ஒரு கோடு போட்டிங்கன்னா உள்ளே குடல் மாதிரி ஒரு நூல் மாதிரி வரும், அதை எடுத்துடணும். எடுத்துகிட்டு பாருங்கள், நான் வந்து மஞ்சள் பொடியும் உப்பும் பட் மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து சில்லி பவுடர் போட்டிருக்கேன். சில்லி பவுடர் ஒரு table spoon Kashmiri chilli powder போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் போட்டுக்கோங்க. இது ரொம்ப ஈஸிங்க, பட் டேஸ்ட்டு ஐயோ வேறு லெவலில் இருக்கும். இப்போ நம்ம மோஸ்ட்லி இறால் குழம்பு தொக்கு அந்த மாதிரி நம்ம ஊர் ஸ்டைலே சாப்பிட்ருப்போம். பட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைல் இது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு பெரிய பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். தீயை வந்து மிதமான சூட்டில் வச்சுட்டு ரெண்டு சின்ன பீஸ் பட் Butter போட்டிருக்கேன். அந்த Butter உருகுனதும் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கோங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் உங்கள்கிட்ட இல்லைன்னா பரவாயில்ல, இருந்ததுன்னா போட்டுக்கோங்க. ஒன்றும் இல்லைங்க, நம்ம வத்தலை வந்து லைட்டாக வறுத்து எடுத்துகிட்டு மிக்சர் ஜாரில் ரெண்டு திருக்கு திருக்குனிங்கன்னா இந்த மாதிரி சில்லி ஃப்ளேக்ஸ் வந்துடும். அவ்வளோதான். அது ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த அந்த டேஸ்ட்டு. அப்புறம் கார்லிக் கா அதாவது பூண்டு வந்து ஒரு பத்து பல் பெரிய பூண்டை வந்து நல்லா சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து அந்த இறாலை நம்ம சேர்த்துடலாம். இறாலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்குங்க. தீயை வந்து மிதமான சூட்டிலே வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம மூடி வச்சு குக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது வந்து நீ இப்போ நீங்கள் ரசம் வச்சுருக்கீங்க, சாம்பார் இருக்குது அப்படின்னா பருப்பு குழம்பு இருக்குது, அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி, அல்லது ஃபிஷ் கறி இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரையாக பண்ணிவிட்டு சாப்பிட்டீங்கன்னா செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
இது வந்து ஒரு இந்த சைடு ஒரு மூணு நிமிஷம், அந்த சைடு ஒரு மூணு நிமிஷம், ஒரு சிக்ஸ் செவன் மினிட்ஸில் இது ரெடி ஆயிருங்க. ரொம்ப ஓவர் குக் பண்ணிங்கன்னா ப அப்படி ஹார்டாக ரப்பர் மாதிரி ஆயிரும். கரெக்டாக இதை குக் பண்ணிங்கன்னா நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும். இந்த இறால் வந்து வேகும்போது அதுலேருந்து தண்ணி விடுங்க. அந்த தண்ணி நல்லா வற்றி வரும் வரை நீங்கள் வேக வச்சுட்டு இந்த மாதிரி வறுவல் மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் ஏற்கனவே மஞ்சள் பொடி உப்பு சேர்த்துருக்கேன். அதனால் இப்போ நான் கொஞ்சம் கூட சேர்க்கல. ஏன்னா நான் நான் தாராளமான உப்பு சேர்த்துருந்தேன் தேவையான அளவு. அப்புறம் வந்து சில்லி ஃப்ளேக்ஸும் கருவேப்பிலையை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. லாஸ்ட்டில் போட்டுட்டு இதில் தூவிட்டிங்கன்னா அவ்வளோதான், செம்ம சூப்பர்பான இறால் வறுவல் ரெடி ஆகிட்டுங்க. இது செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். அப்படி அதாவது நீங்கள் ரெடியானவுடனே அங்கே வச்சே சாப்பிட்ருவீங்க, அந்த அளவுக்கு செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் பொறுமையாக அந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.